வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழநாட்டான். இப்போ ஒரு செய்தி எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா பேருமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருந்தி, அதாவது ஒரு பிரியா விடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கண்ணீர் மல்கி கண்ணீர் விட்டு கதறி அழுது அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல. சொந்த ஊரை விட்டு பிரிஞ்சு போகிறது, இவ்வளோ நாள் வாழ்ந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போகிறது, அந்த மாதிரி ஒரு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் வந்துட்டு இது எப்படி அவங்க இது ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்படி இருக்கேன், நான் நகரத்தில் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கேன். பட்டு நம்மளுக்கே எப்படி இருக்குன்னாக்கா அந்த இடத்துல வாழ்ந்த ஒரு மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? ரொம்ப வலிக்குள்ள மக்களே, நல்லா யோசிச்சு பாருங்கள். இதே மாதிரி தானே அந்த இடத்துல வந்து யானை, புலி, சிங்கம் இந்த மாதிரி எவ்வளோ விலங்குகள் அந்த இடத்துல இருந்திருக்கும். இவங்க அந்த தேயிலை தோட்டத்தில் உருவாக்கும் பொழுது எப்படி அந்த விலங்குகளை இவங்க வெளியேற்றிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க, உங்களை இந்த மனிதர்கள் இந்த மனிதர்கள் எப்படி இந்த இடத்த ஆக்கிரமித்து அந்த இடத்துல இருந்தக்கூடிய விலங்குகள் எல்லாத்தையும் வந்து வெளியே துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துல போய் உட்காரும் பொழுது இவங்களுக்கு எப்படி இனிச்சிருக்கும்? இன்றைக்கி அவங்களால பிரிஞ்சு வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களே. இதில் நிறைய பேர் கவிதையெல்லாம் வேற எழுதுறீங்க, கவிதை எல்லாமே எழுதுறீங்க. ரைட், ஓகே, ரொம்ப பிரியா விடை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டேய் நியூஸ் சேனல்களா நீங்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப தாங்குறீங்க. அந்த இடத்த அத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலத்தை அழித்து அந்த இடத்துல இருந்த விலங்குகளை பூரா விரட்டி விட்டு அந்த விலங்குகளுக்கு எப்படி இருந்திருக்கும்? பல்லுயிர் சூழல், உலக காற்று தினம், பல்லுயிர் பெருக்க நாள், காற்று தினம், தண்ணீர் தினம் இதெல்லாம் கொண்டாடுறீங்களே, நீங்கள்லாம் வந்துட்டு எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கே தெரில. ஆனால் நிஜமாவே யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி உங்களுக்கு வலிச்ச மாதிரி தானே அன்னைக்கு அந்த நிலத்துல இருந்த அத்தனை உயிர்களுக்கும் வலிச்சிருக்கும். இன்றைக்கி அந்த இடத்துல வந்து வெறும் தேயிலை ம செடிகளை மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் இனி மரங்கள் வளர்ந்து வருவதற்கு இன்னும் இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகள் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு பல்லுயிர் சூழல் காட்டை அழிச்சிட்டு நீங்கள்லாம் வந்து இவ்வளோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நண்பர்களே யோசிங்க, ரொம்ப சென்டிமெண்டாலாக யோசிக்காதீங்க. கொஞ்சம் நம்மளை மாதிரி மனுஷங்களை மாதிரியும் உயிர்களும் வாழணும்னு நினைங்க. நன்றி நண்பர்களே.